Hi friends, welcome to A1 Nursery Garden. நாம் இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம்டா, நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் என்ன கேட்குறாங்கடா, நாங்கள் வீட்டில் வச்சுருக்க ரோஜா செடிக்கு நல்ல உரம் ஒரு உரங்கள் வந்து கொடுத்துக்கிட்டே தான் வரோம். ஆனால் அந்த ஒரு சில செடிகள்லாம் என்ன செய்யுதுன்னா இலை எல்லாமே அப்படியே பழுத்து கொட்டி போய் வெறும் குச்சி மட்டும்தான் இருக்குது அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக நிறைய பேருக்கு இந்த த்ரிப்ஸ் பிரச்சனை பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு இருக்குது. அதாவது எப்படின்னா மொட்டுக்கள் வந்து கருகல் மாதிரி விழுகும். அடுத்தது நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா அந்த இலைகள் வந்து நல்ல புது செடியாக இருக்கும், நல்லாவே தழைஞ்சிக்கிட்டு இருக்கும். அப்படி இருக்க செடிகளில் பார்த்திங்கன்னா இலை சுற்றல் மாதிரி விழுந்து அந்த இலை பார்த்திங்கன்னா நார்மலாக இல்லாமல் அப்படியே இன்னமும் அப்படியே ஒரு மாதிரி சுருண்டுக்கிட்டே தான் இருக்கும். பூக்கள் எல்லாமே ஒரு மாதிரி கருகல் விழுந்த மாதிரி கருகிக்கிட்டே தான் இருக்கும். அடுத்து எவ்வளோ புதுசாக தழைஞ்சு வந்தாலும் அந்த தளிர்களை கூட அந்த இலை சுருட்டல் அந்த த்ரிப்ஸ் பிரச்சனை பார்த்திங்கன்னா போகாமல் அப்படியே தான் இருக்கும். இது வாரத்துக்கு ஒரு சிலருக்கு என்ன மாதிரி டவுட் வந்திருக்குன்னா, இந்த பனிகாலத்தினால வந்து இந்த மாதிரி ஆகுமா, இல்லை இந்த வெயில் வந்து அதிகமாக அடிக்கிறனால இந்த மாதிரி ஆகுமான்ற மாதிரி கேட்டிருக்காங்க. வெயில் பனி இந்த ரெண்டுமே இதுக்கு வந்து சம்மந்தமே கிடையாது. அது மேக்ஸிமம் ரோஜா செடிகள்லாம் பார்த்திங்கன்னா இந்த பனிகாலம் இந்த வெயில் காலத்துலலாம் பார்த்திங்கன்னா நல்லா பராமரிப்பு பண்ணோம்னா செடி வந்து நார்மலாக பூக்கிறதோட அதிகமான பூக்கள் வந்து பூக்கும். இப்போ நார்மலாகவே ஒரு சில செடிகளுக்கு பராமரிப்பு பண்ணாமல் வச்சுருக்க செடிகள் கூட பார்த்திங்கன்னா இந்த பனிகாலத்தில் வந்து தாராளமாக வந்து நல்லா தழைஞ்சு வந்து நல்லா வந்து பூக்கள் பூக்கும். இந்த மாதிரியான இலை சூட்டல், மாவு பூச்சி, அடுத்து இந்த மொட்டு கருகுதலை எப்படி நம்ம வீட்டிலேயே சரி செய்யலான்றதை பற்றி பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ஆல்ன்றதை கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு அப்லோட் பண்ணுற வீடியோ உங்கள் மொபைலில் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். இந்த பிரச்சனையை எப்படி சரி செய்யலான்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம ரோஜா செடி வந்து நல்லா தான் இருக்கும். அந்த நல்லா இருக்க அந்த ரோஜா செடியில் சின்ன சின்ன கண்ணுக்கு தெரியாத ஒரு நோய் தாக்குதல் மாதிரி தான் ஏற்படும். அந்த நோய் தாக்குதல் நமக்கு நார்மலாக பார்க்கும்போது அது எப்படி தெரியும்னா, ரொம்ப வெயில் அடித்து அந்த மொட்டுக்கள் வந்து கருகுன மாதிரி இருக்கும். அந்த மொட்டுக்கள் அந்த கருகல் விழுந்தவொடனே அந்த மொட்டுக்கள் வந்து பூக்கள் வந்து பூக்காமல் அப்படியே தான் இருந்துடும். அதை எப்படி நார்மலாக சரி செய்யலான்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மொட்டுக்கள், பூக்கள், அந்த தண்டுக்கள், குச்சி அந்த மாதிரி இருக்குதுன்னா அந்த இடத்த எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துருங்க. நீங்கள் எந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்து விட்டுறீங்களோ அந்த அளவுக்கு அந்த செடியில் வந்து நல்லா அடுத்து வந்து வராது. அதே இது ஃபுல்லாக அந்த குச்சி ஃபுல்லாக இருக்குதுன்னா அதுக்கு வந்து நம்ம கண்டிப்பாக வந்து அதுக்கு வந்து ஒரு மருந்து இருக்குது. அதை அந்த ரோஜா செடிக்கு யூஸ் பண்ணிங்கன்னா தான் அது சரியாகும். அதாவது எப்படின்னா, அது ஒரு சின்ன ஒரு பூச்சி மாதிரி தான், கண்ணுக்கு தெரியாமல் இருக்கும். அது பார்த்திங்கன்னா அந்த இலைக்கு அடியில் போய் இருக்கும். அது அந்த இலையவே திருப்பி பார்த்திங்கன்னா கூட தெரியாது. அந்த இலையை எல்லாத்தையுமே சாப்பிட்டு வெறும் அந்த நார் மாதிரி குச்சி மாதிரி இருக்க மாதிரி அந்த இலைகள் உள்ள எல்லாத்தையுமே எடுத்துரும். தண்டு பகுதியை கூட அது தாராளமாக தாக்கும். அந்த பூச்சி இருக்கனால என்ன செய்யும்னா, நம்ம நார்மலாக வச்சுருக்க அந்த ரோஜா செடியில் கூட அடுத்து வந்து அந்த புது தளிர்கள் வந்து தழைய விடாது. அந்த த்ரிப்ஸ் பிரச்சனைனால அந்த புது தளிர்கள் வந்து தழையாமல் செடி வந்து பார்த்திங்கன்னா அந்த கருகள் விழுந்த மாதிரி அரண்ட மாதிரியே தான் அப்படியே தான் இருக்கும். ஒரு டைம் பார்த்தீங்கன்னா வெட்டி விட்டு பாருங்கள். அதாவது எப்படின்னா அந்த முனியில் அந்த மொட்டுக்கள் பூக்கள் அந்த மாதிரி இருக்குன்னா வெட்டி விட்டு பாருங்கள். அடுத்து தழையிற அந்த தளிர்கள் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக இந்த மாதிரி உங்களுக்கு தழைஞ்சிச்சுன்னா அதுக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நார்மலாக அதை அப்படியே விட்டுருங்க. மறுபடியும் அந்த பிரச்சனை வந்துச்சுன்னா கண்டிப்பாக அதுக்கு வந்து மருந்து கொடுத்து தான் ஆகணும். அந்த மருந்து நீங்கள் கொடுத்தீங்கன்னா தான் அந்த செடி வந்து சரியாகும். அடுத்தது அந்த ஒரு சில செடிகள்லாம் பார்த்தீங்கன்னா இலை வந்து கொட்டிக்கிட்டே இருக்கும். அதாவது எப்படின்னா ஒரு பூக்கள் வந்து நீங்கள் நார்மலாக பறித்து எடுத்துடுறீங்க. அடுத்த அது பூக்கிறதுக்கு தயாராகிறதுக்கு வந்து ஒரு சில செடிகள் வந்து இலைகள் எல்லாமே உதிர்ந்துட்டு அது அடுத்ததாக புதுசாக வந்து தளிர்கள் விட்டு தழைஞ்சு வந்து வரும். அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒரு சில செடிகள் வந்து இலை வந்து ஃபுல்லாக கொட்டிட்டு வெறும் குச்சி மட்டும் இருந்தால் கூட இப்போ நான் சொல்ல போகிற அந்த மருந்தை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். யூஸ் பண்ணிங்கனாலே உங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்து நல்லாயிருக்கும். இந்த மருந்தோட நேம் பார்த்தீங்கன்னா மோனோகுரோட்டோபாஸ்ன்னு சொல்லுவாங்க. அடுத்தது இந்த பிராண்ட் வந்து மாறலாம், ஆனால் மருந்தோட அந்த உள்ளே இருக்க நேம் பார்த்தீங்கன்னா மோனோகுரோட்டோபாஸ் அப்படின்ட்டு இருக்கணும். இப்போ இந்த மருந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக நீங்கள் ஒரு 15 நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணுறதா இருந்தால் ஒரு லிட்டருக்கு பார்த்தீங்கன்னா 5 மில்லி வந்து தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். அதே இது பார்த்தீங்கன்னா உங்கள் செடி வந்து டக்குன்னு தழையணும், இல்லை அதிகமான இந்த மாவு பூச்சி தொல்லைகள் இருக்குது, இலை சூட்டல் வந்து அதிகமாக இருக்குது, அடுத்தது அந்த குச்சி பகுதி பார்த்தீங்கன்னா இலை எல்லாமே வந்து வெறும் குச்சி மட்டும்தான் இருக்கும். அப்படி இருக்குன்றவங்க எல்லாருமே என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டருக்கு தாராளமாக 10 மில்லி வந்து யூஸ் பண்ணுங்கள். இது அளவு கணக்கு கிடையாது. நீங்கள் நார்மலாகவே ஒரு 5 நாளைக்கு ஒருக்கா கூட 10 மில்லி வந்து ஒரு லிட்டருக்கு நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா 100% பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வந்து உங்களுக்கு டக்குன்னு கரெக்டாக ஒரு 1 வீக்கில் கிடைக்க ஆரம்பிச்சிடும். அந்த உங்கள் ரோஜா செடி நார்மலாகவே ஒரு இலை சூட்டல் விழுந்த ரோஜா செடியாக இருந்தால் கூட இந்த மருந்தை நீங்கள் கொடுக்கும்போது செடி வந்து நல்லா வந்து தழைய ஆரம்பிச்சிடும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனையே உங்களுக்கு வந்து வராது இந்த மருந்து நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கிற வரைக்கும். இந்த மருந்து கொடுக்கறதுக்கு முன்னாடி நம்ம ரோஜா செடியில் பார்த்தீங்கன்னா அந்த முனியில் ஃபுல்லாமே கட் பண்ணி எடுத்துடணும். இலைகளில் வந்து நோய் தாக்குதல் இருந்தாலும் அந்த இலை எல்லாத்தையுமே கட் பண்ணிட்டு அந்த குச்சியில் ஃபுல்லாக எல்லா இடத்துலையுமே படுற மாதிரி வரணும். படுற மாதிரி அந்த மருந்தை வந்து ஸ்ப்ரே பண்ணி விடணும். ஏன்டா அந்த சின்ன சின்ன கண்ணுக்கு தெரியாத நோய் தான் பார்த்தீங்கன்னா அந்த புது தளிர்கள் தழைய விடாமல் அந்த குச்சியை வந்து அப்படியே பிடிச்சிருக்கும். அதனால் நல்லா வந்து ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. இந்த மருந்து பார்த்தீங்கன்னா காய்கறி செடிகளுக்கு வந்து யூஸ் பண்ணாதீங்க. வேறு பூக்கள் பூக்கக்கூடிய எந்த செடிகளுக்கு வேண்டாலும் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். யூஸ் பண்ணி கரெக்டாக 1 வீக்கில் ரிசல்ட் வந்து நல்லாயிருக்கும். ஒரு 1 வீக்கில் நல்லா தழைய ஆரம்பிச்சிடும். ஒரு 15 நாள் ஒரு 20 நாளில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செடியில் வந்து நல்லா பூக்களும் வர ஆரம்பிச்சிடும். பூக்களோட சைஸ் வந்து நல்லா பெருசாக வந்து பூக்க ஆரம்பிச்சிடும். இந்த மருந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நோய் தாக்குதல் வந்து ரோஜா செடிக்கு இருந்தாலும் நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணுங்கள். ரிசல்ட் வந்து ரொம்ப நல்லாவே கிடைக்கும். நான் பர்சனலாகவே பார்த்தீங்கன்னா நாங்கள் நர்சரியில் வந்து இந்த மருந்து தான் யூஸ் பண்ணுறோம். அதனால தான் இந்த மருந்தை உங்களுக்கு வந்து ரெக்கமெண்டேஷன் பண்ணுறேன். இலை எல்லாமே உதிர்ந்து குச்சி மட்டும் இருந்தால் கூட பரவாயில்ல, இந்த மருந்தை வந்து யூஸ் பண்ணுங்கள். இந்த மருந்து பார்த்தீங்கன்னா இந்த மருந்து யூஸ் பண்ணி ஒரு 3 ஹவர்ஸ் இல்லைனா 4 ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா சன்லைட் வந்து நல்லா படணும். அந்த மருந்து அந்த குச்சி இலைகள்லாம் பட்டு அந்த மருந்து வந்து அந்த செடியில் வந்து நல்லா பட்டு வந்து நல்லா காயணும். அந்த மாதிரி மட்டும் வச்சுக்கோங்க. மருந்தை யூஸ் பண்ணிவிட்டு அந்த செடி மேலே தண்ணி தெளிச்சிங்கன்னா அந்த மருந்தை யூஸ் பண்ணுறதே வேஸ்ட்டு. முடிஞ்ச வரைக்கும் கட் பண்ணி விட்டு அந்த மருந்தை மட்டும் கரெக்டாக யூஸ் பண்ணுங்கள். வேறு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஏபி, ஸ்பிக்கி டிஏபி இருந்தால் கூட கொஞ்சம் கொஞ்சமாக மட்டும் கொடுங்க. ஒரு செடிக்கு 3 கிராம், நல்ல பெரிய செடியாக இருந்துச்சுன்னா ஒரு 5 கிராம் நல்லா தூவி விட்டு போட்டு விடுங்க. வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி விடுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் யாராவது செடி வளர்க்குறாங்க அப்படின்னும் போது இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி விட்ருங்க. மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம நர்சரியில் இருந்து ரோஜா செடிகள்லாம் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் வந்து சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ரோஜா செடிகள், வேறு பழ கன்றுகள், வேறு இந்த மாதிரி ஒரு சில அழகு செடிகள், அந்த மாதிரி சின்ன சின்ன பிளான்ட் ஐட்டம் அந்த மாதிரிலாம் சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு 10 பாக்ஸ் வந்து டெலிவரி கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். வேண்டுறவங்க வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். அந்த கேட்லாக்கில் இருக்க எல்லா வகை செடிகளுமே பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட எப்பயுமே அவைலபிளாக இருக்கும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.